என்னங்க பெரிய school of management, school of parotta தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸு அப்படி நடத்துகிறாங்களாம். இந்த கோர்ஸை பார்த்த நிறைய பேர் அடட இப்போ இந்த ஒரு கோர்ஸை கற்றுக்கிட்டா எவ்வளோப்பா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இளைஞர்கள் நிறைய பேர் மிரண்டு போயிருக்காங்க. என்ன விவரம் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தொழில் முறையில் எப்படி வந்துட்டு படிப்புகளை நிறையவே கற்றுக் கொடுப்பாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா பரோட்டா தயாரிக்கிறது எப்படி அப்படின்னு தனியாக ஒரு ஸ்கூலே வந்துட்டு மதுரையில் நடத்தி வராங்களாம். இந்த ஒரு ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட பரோட்டா மாஸ்டர்கள் இங்கு படித்து சென்று உலகம் முழுவதும் சம்பாதித்து வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இட்லிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னா அது பரோட்டா தான். இன்னைக்கும் சொல்ல போனா தமிழகத்தினுடைய தேசிய உணவாகவே பரோட்டா மாறிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். காரணம், அதிக அளவிலான மக்களும் இதை சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில பரோட்டா ஸ்கூல் என்ற பெயர்ல பரோட்டா பயிற்சி கூடம் ஒன்று துவக்கப்பட்டு இதுவரைக்கும் மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பரோட்டா மாஸ்டர்களை உருவாக்கியிருக்காங்களாம். இவங்கள சிலர் பல்வேறு நாடுகள்ல சராசரியாக மாதம் ஒன்றுக்கு ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை சம்பளமும் வாங்குறாங்களாம். மதுரை தபால் தந்தி நகர் அருகே உள்ள கலைநகர் இரண்டாவது தெருவில் இயங்கி வரக்கூடிய பரோட்டா பள்ளிக்கூடத்திற்கு இடிவி பாரத் சார்பாக விசிட்டும் அளித்திருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா மிக சுறுசுறுப்பாக அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வகுப்பறைகள் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பரோட்டாவுக்கு மாவு பிசைந்தும் அடித்தும் தட்டியும் வீசியும் சும்மா தூள் பரப்பியும் இருக்காங்க. இவங்களால ஒரு பெண் பரோட்டா மாஸ்டரும் கற்றுக்கொண்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம மதுரை ஊமிச்சிக்குளத்தை சேர்ந்த அந்த பெண்ணை நிர்மலா கூறுகையில பரோட்டா மாஸ்டருக்கான படிப்பு குறித்து அறிந்து இங்கு வந்து சேர்ந்த இன்னைக்கு பரோட்டா மாஸ்டர் என்றாலே ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க, ஒரு பெண்ணாக நாமும் இந்த தொழில செய்வோமே அப்படின்ற ஒரு ஆர்வத்தினுடைய பெயர்ல தான் இந்த ஒரு பயிற்சிக்கு வந்து சேர்ந்தேன். அதே போல ஆசிரியர்கள் மிக சிறப்பாக கற்றுத்தராங்க, பெண்களும் இதை கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றத இங்கு வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பரோட்டா செய்ய தெரிந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வந்த உடனே தற்பொழுது இதையே தொழிலாக செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு ஆர்வமும் பிறந்திருக்கு. சென்னை ஆவடியில ஹோட்டல் நடத்தி வரக்கூடிய குருசங்கர் கூறுகையில, என்னுடைய ஹோட்டல் வேலை செய்யும் பரோட்டா மாஸ்டர்கள் அவங்க இங்கிருந்து வருவாங்க. அதே போல தொடர் பணியின் பொருட்டு அவர்கள் கிடைப்பது மிக கடினமாக இருந்துச்சு. அதனால இதனை நாமே வந்து கற்றுக்கிட்டு நம்மளுடைய ஹோட்டல்ல நம்மளே இந்த வேலையை பார்த்தா நமக்கு வந்து காசும் வந்து மிச்சமாகும், சம்பளம் கொடுக்கக்கூடிய பணமும் மிச்சமாகும் அப்படின்னு நான் கத்துக்க வந்தேன். எனக்கு இங்க நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம செல்ஃபி பரோட்டா ஸ்கூலினுடைய நிறுவனரும் பரோட்டா மாஸ்டருமான முகமது காசிம் கூறுகையில, மதுரையில் செல்ஃபி பரோட்டா கோச்சிங் சென்டர் என்ற பெயரில் பரோட்டா மாஸ்டர்களுக்கான பிரத்யேக பயிற்சி மையத்தை கடந்த ஆறு ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம் அப்படின்னும் இதுவரைக்கும் மூவாயிரம் நபர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கோம். இது பத்து நாள் பயிற்சிகளில் பரோட்டா வெரைட்டியில் சால்னா, கிரேவி, சப்பாத்தி, தோசை என கல்லில் சுடக்கூடிய அனைத்து ஐட்டங்களையுமே தேவையான பயிற்சி வழங்கப்படும். இது போக chicken rice, noodles, chilli parotta, chilli chicken என சைனீஸ் உணவு ஐட்டங்களையும் பயிற்சி வழங்குறோம் அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருக்காங்க. ஆண் பெண் இருபாலரும் இந்த பயிற்சியில பங்கேற்கலாம், கல்வி தகுதி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவர், நாங்கள் மூன்று தலைமுறைகளாக உணவுத்துறையில இருக்கோம். பரோட்டா மாஸ்டர்களுக்கான தேவை அதிகமாக இருக்கு. ரூபாய் எட்நூறுல இருந்து ஆயிரம் வரை நாளொன்றுக்கு சம்பளம் கொடுத்தாலும் ஆட்களை கிடைக்கிறதே கிடையாது. ஒரு பக்கம் வேலை இல்லாம ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, இன்னொரு பக்கம் வேலைக்கு ஆட்களும் கிடைப்பதில்லை. இந்த நிலையில தான் ஏன் நாமே பயிற்சி கொடுத்து பரோட்டா மாஸ்டர்களை உருவாக்கக்கூடாது அப்படின்ற சிந்தித்ததன் விளைவு தான் இந்த ஒரு ஸ்கூல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ மாதம் ஒன்றுக்கு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது நபர்கள் இங்கே கற்று செல்றாங்க. இந்த தொழிலில் நாங்க பல வருடங்களா இருக்கின்ற காரணத்தினால இதுல இருக்கக்கூடிய நிறைய நுணுக்கங்களும் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியும் வெளிநாடுகள்ல உள்ளோருக்கு ஆன்லைன் வழியாகவும் பயிற்சி அளிக்கப்படுது அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு மிகப்பெரிய வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.